Hi friends, welcome to Sai appa KP vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 6 பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது தட்டி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, புதினா. புதினா சேர்த்துக்கலாம், என்கிட்ட புதினா இல்லை, நான் கொத்தமல்லி மட்டும் எடுத்திருக்கேன். தக்காளி 10 தக்காளி. ஸ்பைசஸ் வந்துட்டு என்கிட்ட இருக்கிறத நான் வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நெய் கூட சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸை போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சதும் அதோட பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவும் அதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்துட்டு பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறணும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் தக்காளி டக்குன்னு மசியும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறதுனால அதை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளியோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்துட்டு அதோடய சேர்த்துருக்கேன். நம்ம செஞ்சு வச்ச மசாலாவோட ஃபுல்லாக வந்துட்டு அரிசி கலந்து விடுற மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. அரிசி வந்துட்டு உடையாமல் கலக்கி விடணும். நான் 3 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போட்டுங்களோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடையாமல் பார்த்துக்கணும்.
மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ வந்துட்டு ஒட்டாமல் குழையாமல் வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபுல்லாக கீழே வரைக்கும் குக்கரில் விட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக அந்த மசாலாவோடு கலக்கிற மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுக்கணும். சாப்பாட்டை உடையாமல் கிண்டி விடணும். அவ்வளோதான், ஈஸியான முறையில் நம்ம தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தட்டில் போட்டுக்கலாம். சிம்பிள் மெத்தடில் தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.